This video sponsored by buymote eshopping app, Buymote mobile app, buymoteonline app. Hi friends, இன்றைக்கி நாம் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கைகொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயிலை யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து கட்டினார். இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்க 217 அடி வந்து உயரம். இதுக்கு ஏன் கங்கைகொண்ட சோழபுரம் அப்படின்னு பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்க, முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து கங்கை வரைக்கும் படையெடுத்துக்கிட்டு போய் அங்கே வந்து வெற்றி கண்டார். அதோட நினைவாக அரியலூர் மாவட்டத்தில் கங்கைகொண்ட சோழபுரம் அப்படின்ற இடத்துல அவர் அந்த போரோட வெற்றியோட நினைவாக பிரகதீஸ்வரர் ஆலயத்தை வந்து முதலாம் ராஜேந்திரன் வந்து அமைச்சார். இது தஞ்சை பெரிய கோயிலுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கோயில் தான் பெரிய கோயிலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலை சிற்பம் நிறைந்த ஒரு கோயில் இது. பழமையான கோயில், கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரை சுற்றி பார்த்திங்கனாக்க நிறைய படைகள், ஆயுதம் செஞ்சது, அந்த மாதிரி நிறைய வந்து ஒரு ஒரு ஊரை ஒரு ஒரு இதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு அப்புறமா நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அருமையான சுற்றுலாத்தலம். இங்கே வந்து நிறைய ஃபாரினர்ஸே வராங்க சுற்றி பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு அருமையான இடம், ஆன்மீக சுற்றுலா இடம்னு கூட இதை சொல்லலாம். அப்படி ஒரு இடம் இது. இது பார்த்திங்கன்னா பிரகதீஸ்வரர் சிவலிங்கத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நந்தி, ரொம்ப பெரிய நந்தி இது, ரொம்ப பெருசு இது பாருங்கள். அதே மாதிரி இதை பார்த்திங்கனாக்க சிம்ம கிணறுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் சிம்ம கிணறு. உள்ளார வந்து கிணறு இருக்குது. அது வந்து ராணிகள் வந்து குளிக்கிறதுக்காக கட்டப்பட்ட கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிம்ம கிணறுக்கு பக்கத்தாலேயே 8 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு கிணறு இருக்குது. இந்த சிம்ம கிணறையும் கிணறையும் ஒரு 8 மீட்டர் சுரங்கப்பாதை வந்து இணைஞ்சிருக்கும். அதில் உள்ளே போயிட்டு வர மாதிரி அங்கே தான் வந்து ராணிகள் எல்லாம் குளிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க. கோயிலை சுற்றி அப்படியே வருவோம். என்ன ஒரு அற்புதமான கோபுரம், எவ்வளோ உயரம் பாருங்கள், எவ்வளோ கலைநயமிக்க சிற்பங்கள், எவ்வளவு பெருசு அடிப்பரப்பு, பயங்கரமான கோயிலுங்க. தஞ்சை பெரிய கோயிலுக்கு அப்புறம் அதே மாதிரி கோயில் இதுதான் இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.